Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ovulation அப்போது இந்த விஷயம் கரெக்டாக இருக்கா உங்களுக்கு அப்படின்றத கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ப்ரெக்னென்சி டிலே ஆகிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம் கூட ரீசனாக இருக்கலாம். ஸோ நான் சொல்கிற விஷயம் படி உங்களுக்கு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, இந்த மாதிரி இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒன் டைம் டாக்டர்கிட்ட செக் பண்ணி இதை பற்றி சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லை ஆல்ரெடி நான் டாக்டரை கன்சல்ட் பண்ணிகிட்ருக்கேன், ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன் அப்படின்றவங்களும் இதை டாக்டர்கிட்ட வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். Ovulation அப்போது சரியான அளவு சரியான மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நேச்சுரலாகவே வந்து லூப்ரிகேஷனாக அது வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது லூப்ரிகேஷன் அப்படின்றது என்ன நேச்சுரலி அப்படின்னா, இப்போ வந்து கணவன் மனைவி இணையும் போது ஒரு ட்ரைனஸ் இல்லாமல் ஒரு லூப்ரிகேஷன் அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு வளவளப்பு தன்மையாக இருந்தால்தான் பெண்களுக்கு வந்து பெயின் இல்லாமல் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சேர முடியும். ஸோ நேச்சுரலாக லூப்ரிகேண்ட் இருக்கும். நிறைய பேருக்கு பெயின் ரொம்ப இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப எனக்கு அப்படியே உயிரே போகிற மாதிரி வலிக்குது, எனக்கு சுத்தமாக வந்து பெயினாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த போதுமான அளவு பெண்களுக்கு வந்து அந்த டைமில் ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகலை அப்படின்னா ரொம்ப ட்ரையாக வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து பெயின் வந்து வரும். நம்பர் 2 இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னா, இப்போ வந்து ஸ்பெர்ம் அப்படின்றது ஒரு லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் தான் ஆண்கள் கிட்டேருந்து வருது. ஸோ அந்த லிக்யூட் வந்து வெள்ளை கலரில் வருதுல, விந்து திரவம் அந்த லிக்யூடாக, அது ஃபுல்லாமே ஸ்பெர்ம் கிடையாது. அதுக்குள்ளே வந்து உயிரணுக்கள் வந்து நிறைய வந்து இருக்கும், லட்சக்கணக்கில் வந்து உயிரணுக்கள் மில்லியன் கணக்கில் வந்து இருக்கும். ஸோ அது வரும்போது எப்படி ஒரு லிக்யூடில் வருதோ அதே மாதிரியே அது நீந்தி போகிறதுக்கும் ஒரு லிக்யூடு மாதிரி இருக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி தேவை. ஸோ சுத்தமாக வந்து ட்ரையாக வந்து இருக்கக்கூடாது. அப்படி சுத்தமாக ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா அது போதுமான அளவு நல்லா ஸ்பீடாக நீந்தி ஸ்பெர்ம் வந்து உள்ளே வந்து எக்கை வந்து ரீச் பண்ண முடியாமல் போயிடும் ஃபெலோப்பியன் டியூப்பில். ஸோ வந்து சுத்தமாக அந்த ட்ரைனஸ் வந்து இருக்கக்கூடாது. ப்ரெக்னென்சி டிலே ஆகிறதுக்கு அதுவும் ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னேன்னா, இந்த மாதிரி பெயின்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து Ovulation அப்போது சரியான அளவு சரியான மாதிரி இருக்கணும். எந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கலாம், எந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கக்கூடாதுன்றதை பார்க்கலாம். எந்த மாதிரி இருக்கலாம்னா, நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக் ஒயிட் மாதிரி உங்களுக்கு வருது, முட்டையோட வெள்ளைக்கரு மாதிரி உங்களுக்கு Ovulation அப்போ நல்லா வளவளப்பாக வருது அப்படின்னா ரொம்ப சூப்பர், கரெக்டான ஒயிட் டிஸ்சார்ஜ். அது போக எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் எப்படி இருக்கும் ஒயிட் கலரில் அந்த மாதிரி, இல்லைன்னா உருகின ஐஸ்கிரீம் எப்படி பிசு பிசுன்னு இருக்கும் அந்த மாதிரி, ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக கொஞ்சம் வளவளப்பாக வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி எலாஸ்டிக்காக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி, இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ்லாம் இருக்கலாம். எந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ட்ரையாக திரண்டு திரண்டு ஈரப்பதமே இல்லாமல் குட்டி குட்டி உருண்டையாக வெள்ளை கலரில் எனக்கு வருது, சுத்தமாக இல்லை, ஈரப்பதமே இல்லை, வளவளப்பு தன்மையே இல்லை, ட்ரையாக வந்து உருண்டையாக பாலாடை மாதிரி ட்ரையாக இருக்குது, ஒரு பாலாடை காஞ்சு போனால் இப்படி இருக்கும், அதோட ஈரப்பதம் போனால் அந்த மாதிரி வருதுன்றவங்க. அப்புறம் ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்த்திங்கன்னா கலர் வந்து வித்தியாசமான இருக்குது, ரொம்ப மஞ்சள் கலரில் ரொம்ப எல்லோ கலரில் இருக்குது, இல்லைனா வந்துட்டு பார்த்திங்கன்னா லைட் சாம்பல் கலரில் இருக்குது, லைட் க்ரீன் கலரில் இருக்குது, அரிக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ்லாம் ப்ராப்ளம் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நார்மலாக வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ் கிடையாது. ஏதாவது இன்ஃபெக்ஷன், ஏதாவது புண்ணு, கர்ப்பப்பையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால்தான் இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வரும். ஸோ வந்து வெள்ளைப்படுதல் கரெக்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நல்லா எக் ஒயிட் மாதிரி இருக்கணும், இல்லைனா நல்லா வளவளப்பு தன்மையாக அந்த கத்தாழையோட ஜெல்லிலாம் அப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்கணும், இல்லைனா வந்து பால் கலரில் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பிசு பிசுப்புன்னு அந்த மாதிரிலாம் வரலாம். ரொம்ப ட்ரையாக ஈரப்பதம் இல்லாமல் ஒயிட் டிஸ்சார்ஜ் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா உங்களுக்கு போதுமான அளவு ஈஸ்ட்ரஜன் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைனா ஓவுலேஷன் ஆகாமல் இருக்கையும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் வெறும் ஓவுலேஷன் ஆள் மட்டும் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி சேர்ந்துட்டு இருக்காதிங்க. எதனால் இப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு வேளை டாக்டர் வந்து எல்லாம் நார்மல்னு சொல்லிட்டா நீங்கள் போதுமான அளவு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இல்லை அந்த நேரத்தில் போதுமான அளவு இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்னா கூட ட்ரையாக இருக்கலாம். ஒன் டைம் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. போடாத டாபிக் ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள், நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். என்னோடய பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.